இது யாரு? பார்த்தா நம்மள மாதிரியே இல்லை, ஊருக்கு புதுசாக இருக்காங்களே, ரொம்ப அழகா வேற இருக்காங்க. நான் போய் பேசினா நான் பேசுகிற பாசம் அவங்களுக்கு புரியுமா என்னன்னு தெரியலையே. சே, எப்படி குழம்பிக்கிட்டே இருக்குதா, வீட்டை போய் கேட்டுடலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஏனுங்க நீங்கள் யாரு, எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் தேவனால் அனுப்பப்பட்ட தேவதூதர்கள். பரலோக ஆதார் கார்டு கொடுப்பதற்காக உங்கள் ஊருக்கு வந்திருக்கிறோம். இன்னும் ஒரு மணி நேரம் மட்டும்தான் நாங்கள் இங்கே இருப்போம். சீக்கிரமா உங்க ஊர்ல உள்ளவர்களை அழைத்து கொண்டு வரீங்களா?
கட்டாயமாக நான் அந்த வேலையை செய்கிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி
என்னம்மா பண்றீங்க?
நீங்கள் ரொம்ப அழகா இருக்கீங்க, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரே ஒரு வாட்டி தொட்டு பார்த்துக்கிறேனே.
கண்டிப்பா ஒரு நாள் பார்ப்பீங்க. இப்பொழுது நான் சொன்ன வேலையை சீக்கிரமா செய்றீங்களா?
நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நான் ஊருக்குள்ளே போய் அவ்வளோ பேரையும் நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன். ஏ ரோசி, சாரா, லீதி, ஸ்வீட்டி, எல்லாரும் ஓடியாங்க ஓடியாங்க.
என்னக்கா, என்ன விஷயம்?
என்னக்கா என்னக்காச்சி?
உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நம்ம ஊருக்கு பரலோக ஆதார் கார்டு கொடுக்க பரலோகத்துல இருந்து தூதர்கள் வந்திருக்காங்கடி.
நம்ம இடையன்குடிக்கா?
ஆமாமா.
என்ன தூதர்களா? பரலோக ஆதார் கார்டா?
எனக்கும் வேணும்.
அது எப்படி? எனக்கும் தான்.
கண்டிப்பா என்ன பார்த்த உடனே எனக்கே கொடுத்துருவாங்க.
நல்லா பேசுறீங்க பேச்சு, எனக்கும் வேணும்.
ஏ வாய மூடுங்கடி. அந்த ஆதார் கார்டுக்கு சொந்தக்காரியே நான் தான். அதனால தான் முதல்ல தேவதூதன் ஏன் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்காங்க. உங்களெல்லாம் கூட்டிட்டு வாங்கன்னு சொன்னதுனால நான் வந்து கூப்பிடுறேன். சீக்கிரம் வாங்க, இன்னும் ஒரு மணி நேரம் தான் இருப்பாங்களா. வாங்க வாங்க, சீக்கிரமா போவோம்.
ஆ சரிக்கா, எல்லாரும் போ.
யாருக்கு தான் அந்த ஆதார் கார்டு கிடைக்க போகுதுன்னே தெரியல. ஏசப்பா எப்படியாவது எனக்கு கிடைச்சிரணும்.
எனக்கும் கிடைக்கணும்.
பிரைஸ் the Lord ஐயா.
பிரைஸ் லார்ட்மா.
நீங்க பரலோக ஆதார் கார்டு கொடுக்க எங்க இடைங்குடி தேடி நீங்க வந்தது எங்களுக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சி ஐயா.
பரலோக ஆதார் கார்டு எதற்கையா?
கைவேலை இல்லாத நித்திய மாளிகையில் நான் நிரந்தரமாய் சுகித்து வாழ்வதற்காகத்தான் இந்த பரலோக ஆதார் கார்டு.
சீக்கிரமா கொடுங்கய்யா, அதை பார்க்க நாங்க ரொம்ப ஆவலா இருக்கிறோம்.
ம் சரி, சீக்கிரமா நீங்க ஒவ்வொருத்தரா போய் வாங்க.
ஓகே ஓகே, நீங்க சொன்னா நாங்க தட்டுவோமா? வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். ஏ நான் தான் முதல்ல போவேன்ப்பா.
நான் தான் முதல்ல போவேன். நான் தான் முதல்ல போவேன்.
நான் தான் ஃபர்ஸ்ட்ல போ.
ஏ நாங்க தான் முதல்ல போவோம்.
எப்பப்பா இந்த கூட்டத்தை விட்டு முதல்ல வர்றதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. முதல்ல போறவங்களுக்கு தானே முன்னுரிமை. நான் ஃபர்ஸ்ட்ல போய் நான் ஃபாஸ்டா வாங்கிட்டு நான் போய்க்கிட்டேன்.
மைக்கு கிட்ட பிடிச்சு.
ஸ்தோத்திரமா.
ம் வணக்கம். உன் பெயர் என்னம்மா?
என் பெயர் சாராள் பூங்காவனம். ஆனா எங்க அத்தா என்னைய செல்லமாக சாரோ சாரோன்னு கூப்பிடுவாங்க.
சாராள் பூங்காவனம். அப்படி ஒரு பேர் இருக்கு, ஆனா உங்க பேர் மாதிரி தெரியலையே. உங்களுக்கு பரலோக ஆதார் கார்டு கிடையாதுமா.
ஐயோ ஏமா எதுக்கு அப்படி சொல்லாதுங்கம்மா. பாருங்கம்மா, என் பேரங்க இருக்கோம்மா.
நீங்க ஆலய ஆராதனைக்கு எத்தனை மணிக்கு போவீங்க?
பத்து மணிக்கு ஆராதனைம்மா. நான் வீட்டுல எல்லா வேலையும் செய்துக்கிட்டு பதினோரு மணி ஆயிரும். ஆனா ஐயா பிரசங்கத்துக்கு நான் சர்ச்சுக்குள்ள போயிருவேம்மா.
ஆலய ஆராதனை நீங்கள் அசட்டு பண்ணீர்கள். தேவனுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை வீணடித்தபடியால் உங்களுக்கு பரலோக ஆதார் கார்டு கிடையாது.
நான்
இப்பொழுது நாங்கள் உங்களை வெயிட்டிங் லிஸ்ட்ல வைக்கிறோம்.
நான் என்ன பண்ண, தேவன் எனக்கு துணையாக தந்த மனுஷனால நான் கிளம்புன பிறகுதான் வெண்ணிய போடு, டீயை கொண்டு வா, ட்ரெஸ்ஸை எடுத்து வை, டிஃபனை கொண்டு வான்னு சொல்லி தொண தொணன்னு என் நேரத்தையே வீணடிச்சிட்டாங்க.
போங்கம்மா, போய் நீங்க வெயிட்டிங் லிஸ்ட்ல போய் இருங்க.
மனைவிகளே, நீங்கள் உங்கள் சொந்த புருஷனுக்கு கீழ்ப்படிங்கள்னு சொல்லி வேதத்தில் இருக்கிறதுலாமா. நான் கீழ்ப்படிந்தது தப்பாமா? எல்லாம் இந்த மனுஷனால பரலோக ஆதார் கார்டு நான் இழந்துட்டேனே. அம்போ அம்போ அம்போ.
எங்க கண்டிப்பா எனக்கு தான் பரலோக ஆதார் கார்டு கிடைக்கும்.
மைக்.
விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் என்று வசனமே சொல்கிறது. பரலோக கா ஆதார் கார்டு வாங்க போறேனே, வாங்காமல் திரும்ப மாட்டேனே. பிரைஸ் the Lord ஐயா.
பிரைஸ் லார்டுமா. உங்க பெயர் என்ன?
ரஞ்சிதம். ஆனா என் மச்சான் மாட்டம் என்ன ஆசை ஆசையா ரஞ்சிக்குட்டி ரஞ்சிக்குட்டின்னு கூப்பிடுவாங்கம்மா. என் பெயர் இருக்குமே, நல்லா பாருங்கய்யா.
உன் பெயரும் இல்லை.
என்ன என் பெயர் இல்லையா?
நோ நோ, சான்ஸே இல்லை.
Why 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 tell me please.
ஆ- ஆலயத்திற்கு வந்தால் நீ எப்படி இருப்ப? ஆலயத்தில் வந்து உட்கார்ந்தது ஒரே தூக்கம். ஆலயம் என்ன தூங்குற இடமா? வேத வசனத்தை கேட்டாதானே நம்ம பரிசுத்தமா வாழ முடியும். ஆலயம் என்ன உனக்கு தூங்குற இடமா? உனக்கும் பரலோக ஆதார் கார்டு கிடையாது.
கேளுங்கய்யா, கொஞ்சம் கேளுங்க. அதாவது நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை நல்லா நடைபெறணும்னு, நம்ம ஐயர்வாள் நல்லா மெசேஜ் கொடுக்கணும்னு, எல்லாருக்கும் பிரயோஜனமாக இருக்கணும்னு சனிக்கிழமை ராத்திரி முழுவதும் முழிச்சு உட்கார்ந்து ஜோம்ணுன்னா அந்த கிறக்கத்தில் கண்ணு மயங்கி போயிடுதே. ஜோம்ன்றது ஒரு குற்றமாயா?
ஆம், இப்பொழுதுக்கு குற்றமில்லை. ஆனாலும் நீ போய் வெயிட்டிங் லிஸ்ட்ல இருமா.
ஐயோ, இந்த கண்ணை நீ தூங்கினதெல்லாம் தானே நான் அந்த பரலோக ஆதார் கார்டை இழந்து விட்டேன். வீட்டில் போய் முதலே உன்னை பிடுங்கி எரிய போகிறேன். ஐயோ கண்ணே கண்ணே.
ஏன் என் பேர் பைபிள்லே இடம் பிடிச்சாச்சு. இந்த இதுலயே என் பேர் இல்லாமல் இருக்கும்? கட்டாயம் என் பேர் இருக்கும். இல்லை என் பேர் மட்டும் இல்லைன்னா என்ன நடக்குன்னு பாருங்க. ஐயா வணக்கம். என் பேர் இருக்கான்னு பாருங்க.
வணக்கம்மா. உன் பெயர் என்னம்மா?
என் பேரா லீதியாள். என்ன எல்லாருமே லீதி லீதின்னு எவ்வளோ செல்லமாக அழைப்பாங்க தெரியுமா? என் பேர் இருக்கும், கட்டாயம் இருக்கும் பாருங்க.
சொல்லுங்க.
உன்னுடைய பெயரும் இல்லை.
என்னது என் பேர் இல்லையா? நான் ஜெபத்துல புலி, வேதத்துல கிளி, உபவாசத்துல பலி. என் பேர் இல்லையா? தலை வலி எனக்கு.
நீ தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து கொண்டு திரிபவள். ஆலயத்திற்கு வந்தா ஆர்ப்பாட்டம், வெளியே போனா அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லை, அவங்க நட சரியில்லை, அவங்க உட சரியில்லைன்னு மற்றவர்களை குறை கூறுவதே உனக்கு போ பேச்சா போச்சு. மற்றவர்களை குறை சொல்லவிட்டால் உனக்கு தூக்கமே வராது. அப்படிதானம்மா?
ஆமா ஆமா, வயிறு அதாவது புறம் பேசலைன்னா என் வயிறே வெடிச்சிரும் தெரியுமா?
ம், உனக்கும் பரலோக ஆதார் கார்டு கிடையாது. நீயும் வெயிட்டிங் லிஸ்ட்ல போயிரு.
ஏசப்பா தந்த வாயை நான் எதுக்கோ பயன்படுத்தாம தேவையில்லாம பேசி இன்னைக்கு என் பரலோக ஆதார் கார்டே இழந்துட்டேன். ஐயோ வாயே வாயே, உன்னால நான் கெட்டேன்.